சிம்பிளாக ஹெல்த்தியாக guttivankayakura, அதுக்கப்புறம் அவரைக்காய் பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த ரெண்டுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ரைஸ் அதுக்கப்புறம் மில்லட்ஸ்க்கு ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். நம்ம ப்ரெஷர் குக்கரில் இன்ஸ்டண்ட்டாக பண்ண போகிறோம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஆந்திரா ஸ்டைல். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வறுத்தரைக்க கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கொத்தமல்லி, வெந்தயம், அதுக்கப்புறம் ஜீரகம் இதெல்லாம் போட்டுட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணணும். வெந்தயம் வந்து ரொம்ப குறைவாகவே யூஸ் பண்ணுங்கள். இதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நிலக்கடலை இதுக்கு ரொம்ப முக்கியம். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நிலக்கடலை. அதுக்கப்புறம் பூண்டு, இஞ்சி, ஏலக்காய், கிராம்பு, பட்டை, முந்திரி, எள், புளி இதெல்லாம் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். புளி இதில் வறுக்கலைன்னா கூட நீங்கள் கடைசியில் கூட ஊற்றிக்கலாம். இதை வறுத்து நம்ம அரைக்க போகிறோம். இதில் டெசிகேட்டட் கோகோனட் நான் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து நார்மல் ஃப்ரெஷ்ஷான தேங்காய் இருந்ததுன்னா போட்டு பண்ணலாம். இது வந்து ஸ்டஃபிங்க்கும் பர்ஃபெக்டாக இருக்கும், கிரேவிக்கும் பர்ஃபெக்டாக இருக்கும். நான் கத்திரிக்காயில் பண்ணுறேன். நீங்கள் வந்து எந்த வெஜிடபிள் வேணாலும் பண்ணலாம். தக்காளியில் பண்ணலாம், அதுக்கப்புறமா கோவக்காயில் பண்ணலாம், அதுவுமே ரொம்ப நல்லாயிருக்கும். உருளைக்கிழங்கு நல்லாயிருக்கும், பன்னீரில் நல்லாயிருக்கும். ஸோ எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கும். இப்போது இதை வந்து நம்ம கெட்டியாக அரைச்சிக்கணும். இதோடு சேர்த்து மிளகாத்தூள், மஞ்சள் தூள்லாம் போட்டுக்கலாம். ஸோ ரொம்ப தண்ணி மாதிரி அரைச்சிடாதீங்க. அப்படி தண்ணி மாதிரி அரை இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கத்திரிக்காய் எடுத்திருக்கோம். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். இதில் அந்த மேலே இருக்கிற அந்த காம்பை வந்து நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். நிறைய பேர் அதோடையே போடுறாங்க, பட் அது வந்து நல்லது கிடையாது. இதை வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபுல்லாக கட் பண்ணிட்டு கட் பண்ணிடக்கூடாது. நீங்கள் வந்து கத்திரிக்காவோட பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா நாலு கட் மட்டும்தான் நீங்கள் போடணும். அதே வந்து எஜ்ஜு வரைக்கும் எஜ்ஜு வரைக்குமே நீங்கள் பண்ணக்கூடாது. இது வந்து பார்த்திங்கன்னா வெண்டைக்காயிலையும் இந்த gravy ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அந்த வீடியோவை நான் போடுறேன். இதில் கத்திரிக்காயில் ரொம்ப முக்கியமான விஷயமே என்னென்னா, கத்திரிக்காவை நம்ம மசாலாலாம் வறுத்து அரைக்கிறதுக்கு முன்னாடி கட் பண்ணி வச்சிடாதீங்க. அப்படி வைக்கும்போது அது ப்ரௌன் ஆக ஆரம்பிக்கும். ப்ரௌன் ஆச்சுன்னா நமக்கு அந்த gravy நல்லா இருக்காது. ஸோ எல்லாம் அரைச்சி முடிச்சுட்டு நீங்கள் கட் பண்ணிடலாம். ஸோ இப்போ பாருங்கள், நான் பாதி வந்து ஸ்டஃபிங்கை முடிச்சிட்டேன். இதுக்கப்புறமா தேவையான அளவு வச்சுக்கலாம்.
இது வந்து நம்ம குக்கரில் பண்ணுறதுனால உங்களுக்கு ரொம்ப டைம் எடுத்துக்கிற மாதிரியே தெரியாது. நம்ம ரெடி பண்ணுறதுக்கு எல்லாமே வறுத்து அரைக்கிறது மட்டும்தான். மற்றபடி நமக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு டென் மினிட்ஸில் நமக்கு இந்த பெரிய ஸ்டெப்பில் இந்த gravy ஈஸியாக நமக்கு முடிஞ்சிடும். ரொம்ப நேரம் நம்ம கத்திரிக்காயை வதக்கிட்டு இருக்கணும்னு அவசியம் இல்லை. ப்ரெஷர் குக்கரில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு, ஜீரகம், கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். ஒரு சிலர் வந்து சோம்பு கூட போடுறாங்க. பட் சோம்பு எந்த அளவுக்கு ஃப்ளேவர் வரும்னு எனக்கு தெரியல. இப்போது கருவேப்பிலை, பச்சை மிளகாய் போட்டுட்டு நல்லா வதக்கலாம். பெருங்காயம், அதுக்கப்புறம் ஸ்டஃபிங்கோட நம்ம கத்திரிக்காய் போடுறோம். நீங்கள் நினைக்கலாம் ஸ்டஃபிங் வெளியே வரணும், கண்டிப்பாக ஸ்டஃபிங் வெளியவே வராது. அந்தளவுக்கு கத்திரிக்காய் அதை நல்லா பிடிச்சி வச்சுக்கும். ஏன்னா அந்த புளியெல்லாம் இருக்கிறதுனால புளி, உப்பு எல்லாம் அந்த டேஸ்ட் வந்து கத்திரிக்காயிலே நின்றும். ஸோ அந்த எண்ணெயில் நம்ம வறுக்கணும். இன்கேஸ் உங்களுக்கு ஆயிலெலாம் பிடிக்கும்னா நான் குறைவாக தான் ஆயில் ஊற்றிருக்கேன். நீங்கள் கால் கப் ஆயில் கூட ஊற்றி கத்திரிக்காயை வறுத்து பண்ணலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். கிட்டத்தட்ட த்ரீ டேஸ் வரைக்கும் டெஃபினட்டாக இந்த gravy கெட்டு போகாது. எல்லாத்துக்குமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது வெங்காயம், தக்காளி இதை வந்து முன்னாடி போட்டும் பண்ணலாம், இல்லை அப்படின்னு இடையில நீங்கள் கூட வதக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரொம்ப முக்கியம் நம்ம ஆயிலில் கத்திரிக்காய் வதங்கணும் நல்லா. அதுக்கப்புறம் தக்காளியும் வெங்காயத்தை போட்டு வதக்கணும் அப்படின்னா ஈஸியாக வதங்கிடும். இதுக்கப்புறமா நம்ம ரிமைனிங் இருக்கிற அந்த ஸ்டஃபிங் அந்த பேஸ்ட் நம்ம போட்டுட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிடணும். இதை வந்து ஜென்டிலாக மிக்ஸ் பண்ணுங்கள். ரொம்ப அதிகமாக பீட் பண்ணிங்க மிக்ஸ் பண்ணிங்க அப்படின்னா நல்லா இருக்காது. ஸோ அதனால் ஜென்டிலாக மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையான அளவு தண்ணி வேணுமோ ஊற்றிட்டு மூடி கிட்டத்தட்ட நாலு விசில் மீடியம் ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். இதில் நம்ம ப்ரெஷர் குக்கரை ஸ்டீமெல்லாம் போனதுக்கப்புறம் ரிமூவ் பண்ணி பார்த்திங்கன்னா அப்படியே ஆயில் ரிலீஸ் ஆகிருக்கும். அந்த ஆயில் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊற்றின ஆயில் கிடையாது. அப்படியே நிலக்கடலை, எள், அதுலேருந்து ஆயில், முந்திரியிலேருந்து ஆயிலெல்லாம் அந்த ரிலீஸ் ஆகி அந்த gravy அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த gravy யை நம்ம ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டோம் அப்படின்னா கிட்டத்தட்ட த்ரீ டேஸ் இல்லை ஃபோர் டேஸ்க்கு கெட்டு போகாது. சப்பாத்தி, ரைஸ், திணை, வரகு, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ண போகிறோன்னா பொரியல். பொரியலுக்கு வந்து எப்பவும் போலவே கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பு, கருவேப்பிலை, வெங்காயம் எல்லாம் போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் கூட ஒன்று போடுறதுனாலும் நீங்கள் போட்டு பண்ணிக்கலாம். இதுக்கப்புறமா கட் பண்ணி வச்ச அவரைக்காய் நம்ம போடுவோம். பெருங்காயம், மஞ்சள் தூள், மிளகாய் தூள், கொத்தமல்லி தூள், ஜீரகத்தூள். ஸோ போட்டுட்டு இதை நல்லா வதக்கிட்டு ஃபைனலாக தேங்காய் மட்டும் போட்டோம் அப்படின்னா ரொம்ப பர்ஃபெக்டான நமக்கு லஞ்சுக்கு தேவையான ஒரு பொரியல், அதுக்கப்புறம் ஒரு gravy ரெடி ஆகிடும்.
ஸோ இந்த அவரைக்காய் வேகிறதுக்கு அஞ்சு நிமிஷம்தான் ஆகும். கிட்டத்தட்ட ரெண்டுமே ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்குள்ளே நம்ம முடிச்சிடலாம். ஸோ இதை மூடி வச்சு குக் பண்ணிங்க அப்படின்னா மீடியம் ஃப்ளேமில் ஃபைவ் மினிட்ஸில் தண்ணியெல்லாம் அப்சர்வ் பண்ணிக்கும். ஸோ ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ தேங்காய் வந்து போட்டதுக்கப்புறமா நம்ம நல்லா இதை ரோஸ்ட் பண்ணணும். ஏன் அப்படின்னா ஃப்ரெஷ்ஷாக நம்ம சாப்பிட்ற மாதிரி இருந்தோன்னா, அப்போவே சாப்பிட்ற மாதிரி இருந்ததுன்னா லஞ்சுக்குன்னா நம்ம உடனடியாக இந்த அவரைக்காய் வந்து லைட்டாக மட்டும் வதக்குனா போதும். நம்ம தேங்காயெல்லாம் போட்டதுக்கப்புறம் லஞ்சுக்கு வச்சுக்கிற மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சம் நல்லா ரோஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா பர்ஃபெக்டாக கெட்டு போகாமல் இருக்கும். ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் ஒன் சொல்லிட்டு இன்னொரு சேனல் இருக்குது. அதுவுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா டூ தௌசண்ட் டுவெல்லேருந்து ரன் பண்ணிகிட்ருக்கோம். கிட்டத்தட்ட தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் ரெசிபீஸ் எல்லாமே சிம்பிளான வெஜிடேரியன் ரெசிபீஸ் தான். அது மட்டும் இல்லாமல் சவுத் இந்தியன் ஃபுட்ஸ் டாட் in அப்படிங்கிற வெப்சைட்டை ஃபோர்டீன் இயர்ஸ்க்கு மேலே ரன் பண்ணுறோம். Eight thousand recipes step by step photos plus வீடியோஸோடு இருக்கும். ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் குத்தி வெங்காய கூரா பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் எந்த மாதிரி பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதில் எக்ஸ்ட்ரா ஏதாவது ஆட் பண்ணுமான்னு கமெண்ட் பண்ணலாம்.